தண்டனை என்ற சொல்லை கேட்கும்போது நமது மனதில் உடல் அல்லது உணர்ச்சி வன்முறையின் கடுமையான வடிவங்களே முதலில் தோன்றுகின்றன. ஆனால் மணவாழ்வு எனும் நுண்ணிய மணிப்பெட்டகத்தில் காயப்படுத்தும் வார்த்தைகளையும் கோபக் கனல்களையும் விட ஒரு மிக ஆழமான தண்டனை மறைந்து கிடக்கிறது. அது வாழ்க்கையின் மிகப்பெரிய இழப்பில் இருக்கும் கசப்பான உண்மையை தொட்டுச் செல்கிறது. ஒரு மனைவியின் முன்னோடி மரணம். இந்த வீடியோ ஒரு மனைவி இறந்து போவதே ஏன் ஒரு கணவனுக்கு விதிக்கப்படும் மிகப்பெரிய மீள முடியாத தண்டனையாகும் என்பதையும், மனைவி எனும் அந்த பொக்கிஷம் வாழ்க்கையின் ஒவ்வொரு இணையும் எவ்வாறு வகைப்படுத்துகிறார் என்பதையும் ஆராயும். ஒரு மனைவி கணவனுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய தண்டனை உண்மையில் அவள் இறந்து போவதேயாகும். இது வெறும் உடல் பிரிவு அல்ல. இது ஒரு ஆத்மாவின் இருளடைதல், ஒரு குடும்பத்தின் இதயத் துடிப்பு நின்று போவது போன்றது. அந்த தண்டனை அவள் செல்லும் வினாடியிலிருந்து தொடங்கி கணவனின் மீதமுள்ள வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். காயங்கள் ஆறலாம், கோபம் மறைக்கப்படலாம், ஆனால் இந்த இழப்பின் வெற்று ஒளி என்றும் நிரம்பாது. மனைவியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள், ஏனெனில் அவள் ஒரு பொக்கிஷம். ஆனால் இந்த பொக்கிஷத்தின் மதிப்பு பொன் அல்லது வைரத்தால் அல்ல. அவளுடைய புன்னகை, அவளுடைய அமைதியான ஆறுதல், அவளுடைய திடமான ஆதரவு அன்றாட வாழ்வின் சிறு சிறு கணங்களில் மறைந்திருக்கும் அன்பின் நுட்பமான நாடிகளால் கணக்கிடப்படுகிறது. அவள் இருக்கும்போது இந்த நிகழ்வுகள் வாழ்க்கை என்ற தினசரி தொடரின் பகுதியாக தோன்றலாம். அவள் இல்லாதபோது ஒவ்வொரு நினைவும் ஒரு விலைமதிப்பற்ற நகையாக மாறும். ஆனால் அதை மீண்டும் அணிய முடியாது. அவள் இருக்கும் வரை அவள் அருமை தெரியாது. இது மனித இயல்பின் மிகப்பெரிய முரண்பாடுகளில் ஒன்றாகும். நாம் வழக்கமாகிவிட்ட நல்லவற்றின் மதிப்பை அது நம்மிடமிருந்து பறிக்கப்படும் வரை உணர்வதில்லை. காலை காப்பியின் சுவை, தொந்தரவு செய்யும் அந்த அழைப்புகள், சண்டைகளுக்குப் பிறகான சமாதானங்கள் இவையெல்லாம் வாழ்க்கை என்ற கனிவான துணியை நெய்யும் நூல்கள். அந்த நூல் அறுந்தால் துணியே சிதறிவிடும். அவள் விட்டு சென்றுவிட்டால் நமது வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதே கடினம். குடும்ப விழாக்கள் வெறும் சடங்குகளாகிவிடும். குழந்தைகளின் சாதனைகளில் ஒரு கண்ணீர் கலந்த மகிழ்ச்சி இருக்கும். வீடு என்பது சுவர்கள், கதவுகள் மற்றும் நினைவுகளின் கூட்டமைப்பாக மாறிவிடும். ஒருவர் அனாதையாகிவிட மாட்டார், ஏனெனில் சட்டரீதியான குடும்பம் இருக்கலாம். ஆனால் உணர்ச்சி ரீதியாக ஒரு ஆழமான உள்ளார்ந்த தனிமை உருவாகும். ஒரு இதய அனாதைத்தனம் உருவாகும். உலகம் முழுவதும் மக்கள் இருக்கலாம், ஆனால் உங்களை வீடு என்று அழைக்கும் ஒரே நபர் போய்விட்டார். ஆண் பெண் வேறுபாடுகளை கடந்து மனைவி வாழ்க்கையில் முக்கியமானவள், ஏனெனில் அவள் வெறும் துணை அல்ல, அவள் ஒரு நியாயப்படுத்தும் சக்தி. அவளுடைய இருப்பு ஒரு ஆணின் வாழ்க்கைக்கு ஏன் கேள்விக்கு பதிலளிக்கிறது. அவள் காரணமாகவே அவன் சிரமப்படுகிறான், பணம் சம்பாதிக்கிறான், வீட்டை கட்டுகிறான், நல்ல மனிதனாக இருக்க முயற்சிக்கிறான். அவள் இல்லாதபோது அந்த ஏன் வெற்றுமையில் தொங்கிக் கொண்டிருக்கும். அவனது பல சாதனைகளும் சொத்துக்களும் முழுமையற்ற உணர்வை தரும்.
மனைவி முக்கியமானவள், ஏனெனில் அவள் கடந்த காலத்தின் நினைவு களஞ்சியம், நிகழ்காலத்தின் அமைதியான நடுவர் மற்றும் எதிர்காலத்தின் கனவின் பங்குதாரர். அவளுடன் ஒருவர் வயதாவதை வாழ்க்கையின் அர்த்தமுள்ள அத்தியாயமாக உணர்கிறார். அவள் இல்லாமல் வயதாவது என்பது காலத்தின் கொடூரமான நோக்கமற்ற ஊர்வலமாக மாறும். குடும்ப வரலாறு என்பது அவளுடைய கதைகள், அவளுடைய சிரிப்பு, அவளுடைய முத்தங்களின் இடையில் எழுதப்படுகிறது. எனவே மிகப்பெரிய தண்டனை என்பது மரணமல்ல, மரணத்தின் பின் வரும் வாழ்க்கைதான். அது ஒரு அர்த்தமற்ற, நிறைவற்ற, நிழல்களால் நிரம்பிய வாழ்க்கை. மனைவியை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுங்கள் என்பது ஒரு எச்சரிக்கை மட்டுமல்ல, வாழ்க்கையின் ஒரு முக்கிய நீதியாகும். அவள் பொக்கிஷம் என்பதை உணர்ந்து அவளை போற்றி ஒவ்வொரு நாளையும் அவளுடன் இணைந்து வாழ்வதே எதிர்கால தண்டனையை தவிர்ப்பதற்கான ஒரே வழி. ஏனெனில் அவள் சென்ற பிறகு மீதமிருப்பது வெறும் உடைமைகள் அல்ல, அது ஒரு ஆத்மாவின் அடையாளமில்லாத சப்தமற்ற அழுகை. அந்த தண்டனைக்கு மன்னிப்பு இல்லை, மறுபரிசீலனை இல்லை. அது முடிந்ததும் முடிந்ததுதான்.
lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.